ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மாஸ்டர் பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வடகிழக்கு பகுதியை பத்தி பேச போறோம். அதாவது ஒரு வீடாக இருக்கும் பட்சத்துல வடகிழக்கு என்பது ஒரு புனிதமான ஒரு பகுதி. நீங்க எந்த அளவுக்கு ஒரு சுத்தபத்தமா அந்த ஈசானிய பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு பகுதியை வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வீட்டுல ஒரு சுபத்துவம் என்பது இருக்கும், சுபிட்சம் என்பது இருக்கும். ஒரு சந்தோஷத்தை தீர்மானிக்கக்கூடிய பகுதி என்பது வடகிழக்கு பகுதி. சில வீடுகள் வந்து பார்த்திருப்பீங்க, எவ்வளவுதான் பணம் காசு இருந்தாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் இடையில என்பது இருக்கவே இருக்காது. அதுக்கான காரணம் ஈசானிய பகுதி என்பது சிறப்பான ஒரு அமைப்பு என்பது இருக்காது. அப்போ ஒரு வீடாக இருக்கும் பட்சத்துல ஒரு வடக்கு கிழக்கு பார்த்த ஒரு வீடுகளுக்கு அந்த வடகிழக்கு பகுதி வடக்குல வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்குல தான் வந்து பாத்தீங்கன்னா தலைவாசல் என்பதை வைக்கணும், காம்பவுண்ட் கேட் என்பதை வைக்கணும். பொதுவாகவே நான்கு மூலையை கம்பேர் பண்ணும்போது ஈசானிய பகுதி தாழ்வாக இருந்தால் சிறப்புன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அப்ப இந்த ஈசானியத்துல என்னென்ன விஷயம் வரணும்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப இந்த போரு, சம்பு, அதுக்கப்புறம் ரெயின் வாட்டர் டேங்கு, இது போன்ற விஷயங்கள் அமைக்கிறாங்கல்ல. இன்னும் கிணறு எதாவது அமைப்பதாக இருந்தாலும் ஈசானிய பகுதியில அமைச்சால் சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அதை உள்ள இழுக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த சம்போ போரோ இந்த பகுதியில வச்சீங்கன்னா இழுத்து உள்ள என்பது கொடுக்கும். சுபிட்சமான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். இல்ல வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயம் அங்க வைக்கலாம்னு சொல்லி பார்த்தா ஆள் என்பது அமைக்கலாம். வடக்கு கிழக்கு பார்த்த வீடுகளாக இருக்கும் பட்சத்துல ஆள் அந்த இடத்துல அமைச்சுக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்து நம்ம ஒன்று கூடி அந்த ஆள் உட்காரும் போது நல்லா சந்தோஷமான ஒரு அமைப்புகள் என்பது இருக்கும். இல்ல தெற்கு மேற்கு பார்த்த வீடுகளுக்கு அந்த பகுதியில் ஆள் என்பது அமைக்க முடியாத சில நேரங்கள்ல அந்த பகுதியில ரூம்ஸ் என்பது அமைச்சிக்கலாம். ஆனா மாஸ்டர் பெட்ரூம் என்பது வடகிழக்கு பகுதியில் அமைக்கக்கூடாது. எப்பவுமே தென்மேற்குல தான் வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் என்பது அமைக்கணும். செகண்ட் பெட்ரூமாக ஈசானிய பகுதியில் அமைச்சிக்கலாம். வயசானவங்க இல்ல வந்து சின்ன குழந்தைகள் என்பது தங்கக்கூடிய அறையாக வடகிழக்கு பகுதி அமைச்சுக் கொள்ளலாம். இல்ல ஸ்டடி ரூமாவும் அந்த ஆள் என்பது பயன்படுத்திக்கலாம். அதாவது ஏன்னா ஸ்டடி ரூம்னா கிழக்கு பகுதியை கிழக்கு வடக்கே பார்த்து உட்காந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கணும். இல்ல வேற ஒர்க் ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து ரெண்டாம் பட்சமா தான் அமைக்கலாம். இன்னும் ஸ்டோர் ரூமு, இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பகுதியில வெயிட் எல்லாம் போட்டு அடைச்சு வச்சு ஆஹ் ரொம்ப வெயிட் ஏற்றி வச்சிருவாங்க. அப்ப அது போல அமைப்புல பாரம் ஏறின ஒரு அமைப்பாயிடும். சிறப்பான ஒரு அமைப்பு என்பது இருக்கு. அதே மாதிரி தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப கவனமாக இருக்கணும். கிச்சனும் ஈசானிய பகுதியில வச்சிடவே கூடாது. நிறைய விதமான குடும்பத்துல சண்டை சச்சரவு சார்ந்த விஷயங்களும் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் சில பேர் வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் வந்து பாத்தீங்கன்னா அடைச்சு வச்சிருவாங்க. ஜன்னல் ஒரு வென்டிலேஷன் கூட இல்லாம அமைச்சு அடைச்சு வச்சிருவாங்க. இதுவும் பெரிய அளவுக்கு சிறப்பு என்பது தராது. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ஈசானிய பகுதியை பத்தி இருக்கு. இது எல்லாமே நம்ம கிளாஸ்ல டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். வகுப்புல சேரணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.